இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது ஒரு யூடியூப் எடிட்டிங் ஆப். இந்த ஒரு எடிட்டிங் ஆப்புக்கும் ப்ளே ஸ்டோரில் உள்ள மற்ற எடிட்டிங் ஆப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அந்த எடிட்டிங் ஆப்பில் தேவையில்லாத ஒரு விஷயத்தை இந்த யூடியூப் எடிட் ஆப்பில் எப்படி அவாய்ட் பண்ணலாம்ன்ற விஷயத்தை பற்றி இந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நியூ வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கலாம். ப்ளே ஸ்டோர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் கிளிக் பண்ணுங்கள். சர்ச் கிளிக் பண்ணிவிட்டு யூடியூப் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப் சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூப் ரிலேட்டட் ஆப் எல்லாமே வரும். அதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் கிரியேட் எதனா இருக்கான்னு பாருங்கள். யூடியூப் கிரியேட் இங்கே இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நார்மலாக இன்ஸ்டால்னு இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதால் இங்கே ஓப்பன் இருக்குது. ஸோ ஓப்பன்றதை கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் கிளிக் பண்ணிங்கன்னா create engaging videos, tap to start a project அது வரும். நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுவோம். ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த இமேஜை நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்க அந்த விஷயம் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இமேஜையும் கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோவும் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் கிளிக் பண்ணி இம்போர்ட் கொடுத்துட்றேன். இம்போர்ட் கொடுத்தோன்னா இம்போர்ட் ஆகிட்டு இருக்குன்ட்டு மேலே காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எடிட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஒயிட் மார்க் பவுண்ட்ரி மாதிரி வரும். அதை வச்சு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இது ஸ்ப்ளிட்டுனா இது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி காமிக்கும். அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி காமிக்கலாம். நம்ம வேணான்னா வந்து அண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுவும் இங்கே இருக்குது. அந்த அண்டு ஆப்ஷன் வச்சு பண்ணிக்கலாம். ஃபில்டர்ஸ்னால் ஃபில்டர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபில்டர் இருக்கும். இது கேமரா ஃபில்டர்ஸ் மாதிரி தான் இது ஒரு ஃபில்டர்ஸ் இருக்கும். இப்போதைக்கு நான் நன் கொடுத்துக்கிறேன், கேன்சல் கொடுத்துட்றேன், ஜஸ்ட் டெமோன்றதால. அடுத்தது எஃபெக்ட்ஸ் கொடுத்துக்கலாம். எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3D class effect கொடுக்கலாம், 3D class effect கொடுக்கலாம், இந்த எஃபெக்ட் கொடுக்கலாம், எல்லா எஃபெக்ட்டும் கொடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எஃபெக்ட்லாம் இருக்குது. கேன்சல் பண்ணிக்கிறேன் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இங்கே brightness, contrast, highlights, shadow, black point, saturation இதெல்லாம் வந்து கேமராவில் இருக்க கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த கலர் டெக்ஸ்ட்டுக்காக கலர் இதுக்காக கொடுத்தது எல்லாமே இது. இதை நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரான்சிஷன் இருக்குது. ட்ரான்சிஷன் எப்படி வந்து உங்களோட இது வந்து வரணும், இமேஜ் வந்து ட்ரான்சிஷன் ஆகணுன்றதுலாம் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் ட்ரான்சிஷன் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ட்ரான்சிஷன் எஃபெக்ட் வேணுமோ அந்த ட்ரான்சிஷன் எஃபெக்ட் கொடுத்துருங்க. ஒரு ஃப்ரேமுக்கும் இன்னொரு ஃப்ரேமுக்கும் உள்ள ட்ரான்சிஷன் எஃபெக்ட் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்பீடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்பீடில் இந்த வீடியோ ரன் ஆகணும், 1x 2x அது எல்லாமே நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொட்டேட், இந்த வீடியோ வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த இப்படி ரொட்டேட் பண்ணலாம், அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரீப்ளேஸ் கொடுத்துருக்காங்க. ரீப்ளேஸ்னால் ஏதோ வேறு ஒன்று செலக்ட் பண்ணி இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரீஅரேஞ்ச்னால் நீங்கள் இதை வந்து முன்னாடி போட்டுக்கலாம், இதை வந்து பின்னாடி போட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம் ரீஅரேஞ்ச். அதுக்கப்புறம் டெலிட் வேணால் டெலிட் பண்ணிக்கலாம், டூப்ளிகேட் வேணால் டூப்ளிகேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டூப்ளிகேட்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரே ஃப்ரேமாக இன்னொரு மல்டிபிள் ஃப்ரேமாக ஆக்கத்தான் அந்த டூப்ளிகேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. இது விட்டு வெளியே வந்துட்டோன்னா நமக்கு டெக்ஸ்ட் டைப் பண்ண பிளெயின் டெக்ஸ்ட்டு, டெக்ஸ்ட் எஃபெக்ட்ஸு அது எல்லாமே கொடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்டிக்கர்னால் எந்த மாதிரி ஸ்டிக்கர், இந்த யூடியூப் ஸ்டிக்கர் எதனா ஒன்று ஆட் பண்ணோன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் சவுண்டு, பேக்ரவுண்ட் சவுண்ட்னா இது டிஃபால்ட்டு சவுண்டு, ஃப்ரீ சவுண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் பேக்ரவுண்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு வீடியோவுக்கு நீங்கள் வீடியோ எடுத்துட்டீங்க, ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்துட்டீங்க, அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னா ஜஸ்ட்டு இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி இது மாதிரி கிளிக் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் டன் கொடுத்தீங்கன்னா அது வந்து வாய்ஸ் ஓவர் ஆகிடும். எவ்வளோ தூரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுமோ அந்த தூரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். வாய்ஸ் ஓவர் பற்றி கீழே காமிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அதான் வாய்ஸ் ஓவர், வாய்ஸ் அந்த ரெக்கார்டிங் பற்றி காமிச்சிருக்கு. அப்புறம் கேப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், கேன்வாஸ் பண்ணிக்கலாம், ஆஸ்பெக்ட் ரேஷியோஸ் செட் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி வேணும், இப்போ வந்து நீங்கள் ஷார்ட்ஸாக போட போகிறீங்களா இல்லை வீடியோவாக போட போகிறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இப்படி கொடுத்துருக்கேன், ஆஸ்பெக்ட் ரேஷியோ கொடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த ஆப். நார்மல் எடிட்டிங் ஆப்புக்கும் இந்த எடிட்டிங் ஆப்புக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இங்கே ஃபில்ட்ரு, ட்ரான்சிஷன்ஸ் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. யூடியூப் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இந்த விஷயத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு யூசபிலிட்டி வந்து நல்லா இருக்குது. மற்ற யூடியூப் மற்ற ப்ளே ஸ்டோர் எடிட்டிங் ஆப்ஸு, இந்த பவர் டைரக்டர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நார்மல் ஃபஸ்ட் டைம் யூடியூபருக்கெலாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். Editing app power director app எடுத்திங்கன்னா பவர் டைரக்டரோட வாட்டர் மார்க் இருக்கும். ஆனால் இதை எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த யூடியூப்ன்ற வாட்டர் மார்க் வந்து வராது. அது ஒரு அநாயங்காக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஒரு ஷார்ட்டை க்ரியேட் பண்ணிட்டு பவர் டைரக்டரில் எடிட் பண்ணோன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தெரியாது. அதுதான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு. இந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து வீடியோட கடைசியில் சொல்ல வரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நார்மலாக இது முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் கொடுத்துடலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும். இப்போ வந்து 11%, 22% அது மாதிரி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கும். ஃபைனலாக எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து அப்லோடு இல்லை ஷேருன்னு காமிக்கும். ஸோ அப்லோட்னா நீங்கள் யூடியூப்பில் டேரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். ஷேர்னால் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் ஷேர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஸோ இப்போ வந்து என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணிப்பேன். இது வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்துட்ட அப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதை பற்றி தான் இந்த யூடியூப் ஆப் பற்றி தான் நம்ம சொல்ல வந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.